பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவரே அந்த தீபத்தை என்னுடைய உள்ளத்திலே ஆவியிலே ஏற்றும் என்று சொல்லும்பொழுது நம்பிக்கை பிறக்கும், வழி பிறக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒழுங்கின்மை நீங்கி போகும், இருளை விழுங்கும். எத்தனை நம்பிக்கை பாருங்க பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம தியானிக்கின்ற நீதிமொழி வசனம் நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 27வது வசனம். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்று சொல்லி, கர்த்தர் தந்த தீபம் நம்முடைய ஆவியாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த தீபம் என்ன செய்யும் என்று பார்க்கும்பொழுது, கர்த்தர் உண்டு பண்ணின சிருஷ்டித்த முதலாவது காரியம் வெளிச்சம் என்று ஆதியாகமம் 1வது அதிகாரம் 3வது வசனத்திலே பார்க்கின்றோம். நீங்க பார்க்கும்போது உலகம் ஒழுங்கின்மையாக இருந்ததாம், ஆழம் அது மேலே இருந்ததாம். இருளினாலே நம்முடைய வாழ்க்கை ஒழுங்கின்மையாக இருக்கும் பட்சத்திலே இன்றைக்கு எது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒழுங்கின்மையாக இருக்கின்றது? நீங்க தற்பரிசோதனை செய்து பார்க்கும்பொழுது, ஆண்டவரே இந்த காரியத்துல நான் தட்டு தடுமாறி கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வேலையிலே என்னுடைய குடும்பத்திலே ஒரு இருள் சூழ்ந்து இருக்கின்ற ஒரு ஃபீலிங் இருக்கிறது, எந்த ஒரு வழியுமே எனக்கு தெரியல என்று சொல்லும்போது கர்த்தர் தந்த ஆவி உங்களுக்கு, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது. அது ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்றது. இரண்டாவது, தீபம் என்று சொல்லும்போது வெளிச்சம் நமக்கு வழியை காட்டும். அது வெளிச்சம் கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கின்றது. இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது அந்த தீபத்திற்கு எண்ணெயை ஊற்றுவது போல ஊற்றி அது வழியை உங்களுக்கு காண்பிக்கும். பிரியமானவர்களே, அது மாத்திரம் இல்ல, ஒரு லைட் போட்டதுமே ஒரு அலங்காரமாய் இருக்கும். உங்க வாழ்க்கை ஒரு அலங்காரமாக மாறும். அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, அவர் சொல்லுகிறார் பாருங்க, இதுல அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்குமாம். அப்போ உங்க உள்ளத்துல இருக்கிறதை அவர் ஆராய்ந்து பார்க்க நமக்கு உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, டிசர்னிங் ஸ்பிரிட்னு சொல்லுவோம் பாருங்க. மற்றவங்க நம்ம இடத்துல பேசும்போது எந்த நோக்கத்தோடு பேசுறாங்கன்னு நீங்க புரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு எளிதாக அந்த தீபம் உதவி செய்யுமாம். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 23வது வசனத்திலே சொல்லுகிறதை கேளுங்கள். அப்பொழுது நானே உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உள்ளம் துரியங்களை ஆராய்ந்து தீபமாய் இருந்து கூகுள் சர்ச் பண்றதை போல நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து அவனவன் கிரியைக்கு தக்கதாக பலனை கொடுப்பாராம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவரே அந்த தீபத்தை என்னுடைய உள்ளத்திலே ஆவியிலே ஏற்றும் என்று சொல்லும்பொழுது நம்பிக்கை பிறக்கும், வழி பிறக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒழுங்கின்மை நீங்கி போகும், இருளை விழுங்கும். எத்தனை நம்பிக்கை பாருங்க பிரியமானவர்களே. இந்த ஒளியை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தீபத்தை ஏற்றும்படியாக இயேசுவின் மூலம் நாம ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே எங்க வாழ்க்கையிலே இருளும் ஒழுங்கின்மையும் இருக்கிற எல்லா இடங்களிலும் உம்முடைய தீபத்தை ஏற்றி நாங்கள் ஏமாந்து போகாதபடிக்கு உள்ளம் திரியங்களை அறிந்து கொள்ள கர்த்தர் வழி செய்யும்படியாக, ஒழுங்குபடுத்தி அலங்கரிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து எங்கள் தீபத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.